வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழின படுகொலை நினைவேந்தல் வாரம் ஆரம்பம். முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பயணத்துடன் உப்பில்லா கஞ்சியும் பகிர்வு. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை கைப்பற்றும் போட்டி தீவிரம். கட்சியின் புதிய தலைவராக மைத்ரி அணியால் விஜயதாச நியமனம். வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட மொட்டு கட்சி அமைப்பாளர் கனடா செல்ல முற்பட்ட தமிழர்கள் இருவர் கைது. ஊடகர் சவுக்கு சங்கருக்கு எதிராக குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு. வீட்டையும் அரக்கு முத்திரையிட்டு மூடிய காவல்துறை. காசாவின் ரஃபாவில் தீவிரமடையும் மனிதாபிமான நெருக்கடி. பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டால் போர் நிறுத்தம் ஏற்படும் என்கிறார் ஜோ பைடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் இன அழிப்பு உள்ளிட்ட யுத்த குற்றங்களுக்கு நீதி வழங்கப்படாத நிலையில் பதினைந்தாவது ஆண்டாக இந்த முறையும் நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தி முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் இன்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் tamilar தாயக பகுதிகளில் உப்பில்லா கஞ்சியும் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இந்த துன்பியலின் ஆறாத வடுக்களை எதிர்கால சந்ததிக்கும் கொண்டு சென்று அதற்கான நீதியை பெற்றுக்கொள்ளும் இலக்குடன் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவு ஊர்தி பவனியும் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த நினைவு ஊர்தி யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு பயணிக்க உள்ளதுடன் இறுதி நாளான எதிர்வரும் பதினெட்டாம் தேதி சங்கானையில் நினைவேந்தலும் இடம்பெறும் என ஏற்பாட்டுக்குழு தெரிவித்துள்ளது.
தமிழின படுகொலை வாரத்தின் முதல் நாளான இன்று யாழ்ப்பாணத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனியும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறி பொதுச்சுடரேற்றி வைக்கப்பட்டு அகவணக்கம் செலுத்தி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் விநியோகிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழின் படுகொலை அடையாளப்படுத்தும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி யாழ் நகரிலிருந்து ஆரம்பமானது. இதன்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சியின் வரலாற்றினை உள்ளடக்கிய துண்டு பிரசுரமும் வழங்கி வைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனி நாளை பதிமூன்றாம் திகதி தென்மராட்சியிலும், பதினான்காம் திகதி வடமராட்சியிலும், பதினைந்தாம் திகதி கோப்பாய் மானிப்பாய் நல்லூர் பிரதேசங்களிலும், பதினாறாம் திகதி வட்டுக்கோட்டையிலும், பதினேழாம் திகதி வேலணையிலும், பதினெட்டாம் திகதி காரை நகரிலும் பயணிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி நாள் நினைவேந்தல் சங்கானை பேருந்து தரிப்பிடத்தில் மாலை ஐந்து மணிக்கு இடம்பெறும் எனவும் ஏற்பாட்டுக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் ஆரம்பத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தலைமையில் யாழ்ப்பாணம் நெல்லியடியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சந்திரலிங்கம் சுகீர்தன், தமிழரசுக் கட்சி பருத்தித்துறை தொகுதி நிர்வாகிகளான பிரசாத் தயாபரன் உட்பட தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். வவுனியாவில் போராளிகள் நலன்புரி சங்கத்தினரால் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் உயிரிழந்த அனைவருக்கும் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டதுடன் நினைவு தூபிக்கு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அத்துடன் முன்னாள் போராளிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் உதவி திட்டங்களும் வழங்கி வைக்கப்பட்டது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக அமைச்சர் நிமல் ஸ்ரீபாத சில்வாவை நியமிப்பது தொடர்பில் கட்சிக்குள்ளே நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மூத்த உபதலைவர் ஒருவரும் அந்த பதவியை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளதால் இந்த நெருக்கடி உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே மைத்திரிபால சிறிசேன தரப்பு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அதன் புதிய தலைவராக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை நியமித்துள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியானது முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேனா மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் தலைமையில் இரண்டு அணிகளாக பிரித்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க நீதிமன்றில் தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதற்கு மைத்திரிபால சிறிசேனவிற்கு தடை விதிக்கப்பட்ட பின்னணியில் இந்த பிளவு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் சந்திரிகா குமாரதுங்க தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அணியினர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வாவை கட்சியின் மூத்த உறுப்பினராக கருதி அவரை செயற்பாட்டு தலைவராக நியமித்துள்ளது. எனினும் தற்போது சந்திரிகா அணியிலுள்ள மற்றொருவரும் கட்சியின் தலைமைத்துவ பதவியை பெறுவதற்கு எத்தனிப்பதால் கட்சிக்குள் நெருக்கடியான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். கோட்டையில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் மைத்திரிபால சிறிசேனா தரப்பின் நிறைவேற்றுக் குழுவின் சந்திப்பில் இந்த பதவி விலகல் தொடர்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெற்றிடமான தலைவர் பதவிக்கு ஸ்ரீலங்காவின் நீதி சிறைச்சாலை விவகாரம் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்சவை நியமிக்க நிறைவேற்று குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக சட்டத்தரணி கீர்த்தி உடவத்தவை மைத்திரிபால சிறிசேனா தரப்பு நியமித்துள்ளது.
வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அமைப்பாளர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை யாழ் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையின் பொருளாதார நெருக்கடியால் பலர் வெளிநாடுகளுக்கு செல்கின்றமை அண்மை காலமாக அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையை பயன்படுத்தி போலி வெளிநாட்டு முகவர்கள் பண மோசடியில் ஈடுபட்டு வருகின்றனர். சட்டவிரோதமான முறையில் இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறுவதால் பலர் பணம் கொடுத்து ஏமாறும் சந்தர்ப்பங்களும் அதிகரித்துள்ளன. இவ்வாறான நிலையில் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அமைப்பாளர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு காவல்துறையினர் கைது நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். பண மோசடியில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தீவக அமைப்பாளரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இவ்வாறான நிலையில் இலங்கையிலிருந்து போலி நுழைவு விசாவை பயன்படுத்தி கனடாவுக்கு செல்ல முயன்ற இருவர் உள்ளிட்ட மூன்று தமிழர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இரண்டு பேரையும் மேலதிக விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னர் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி கனடாவுக்கு செல்ல முயன்ற இருவருடன் அவர்களுக்கு உடந்தையாக செயற்பட்ட மற்றொருவரையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்துள்ளனர். எமிரேட்ஸ் விமான சேவையினூடாக கனடா செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்த இந்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மட்டக்களப்பு மற்றும் வவுனியா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஏழு வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. அவர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவலுக்கு அமைய குறித்த நபர்களை கனடாவுக்கு அனுப்புவதற்கு உதவியதாக கூறப்படும் நபர் ஒருவர் நீர்கொழும்பில் உள்ள சுற்றுலா விடுதியில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடையவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடமிருந்து ஏழு போலி இலங்கை நுழைவு விசைகள் மற்றும் ஐந்து கனேடிய வதிவிட விசைவு ஆகியன குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த மூவர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
மாமனிதர் ஈழவேந்தன் என அழைக்கப்படும் மாணிக்கவாசகர் கனக சபாபதி கனகேந்திரனின் அஞ்சலி நிகழ்வு இன்று திருகோணமலையில் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் அஞ்சலி நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையை பிறப்பிடமாக கொண்ட ஈழவேந்தன் கனடாவின் டொரண்டோவில் வசித்து வந்த நிலையில் வயது மூப்பு காரணமாக கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி தனது தொன்னூற்றோராவது வயதில் இயற்கை எய்தியிருந்தார். தமிழர்களின் இன விடுதலை போராட்டத்தில் பிரபாகரனின் ஆயுத போராட்டம் மற்றும் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு முழு ஆதரவு அளித்த அரசியல் தலைவர்களில் முக்கியமானவராக ஈழவேந்தன் காணப்பட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் எம் கே ஈழவேந்தனின் நினைவஞ்சலி நிகழ்வுகள் இன்று திருகோணமலை மாவட்டத்தின் வெருகல் சீனன்வெளி விநாயகர் கோவிலில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் சண்முகம் குகதாசன் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. நினைவஞ்சலி நிகழ்வு நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் உட்பட கட்சியின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்திற்கும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையில் மீள ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டிருந்த கப்பல் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில சட்ட ரீதியான அனுமதிகள் மற்றும் கப்பல் அந்தமானிலிருந்து செல்வதில் ஏற்பட்ட தாமதம் ஆகியன காரணமாக இந்த சேவையை மீள ஆரம்பிப்பது எதிர்வரும் பதினேழாம் திகதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மக்களிடையே போதிய வரவேற்பு இல்லாத காரணத்தினாலும் மழையுடனான வானிலையை காரணம் காட்டியும் இந்த பயணிகள் கப்பல் சேவை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் திகதியுடன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்தமானில் தயாரிக்கப்பட்டு சிவகங்கை என்ற கப்பல் மூலம் இந்த சேவையை மீண்டும் நாளை பதிமூன்றாம் திகதி ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த கப்பல் சேவையின் மீள ஆரம்பமானது எதிர்வரும் பதினேழாம் திகதிக்கு பிற்போடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பதிமூன்றாம் திகதியிலிருந்து பதினாறாம் திகதி வரை பதிவு செய்த பயணிகளை எதிர்வரும் பதினேழாம் திகதிக்கு பின்னர் விரும்பிய திகதிகளில் பயணிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் செலுத்திய கட்டணத்தினை முழுமையாக மீள பெற்றுக்கொள்ள விரும்புபவர்களுக்காக மின்னஞ்சல் முகவரியும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேயின் இலங்கை குடியுரிமை மாத்திரமல்லாமல் இந்த நாட்டில் செய்ததாக கூறப்படும் அவரது திருமணமும் பொய்யானது என சமூக செயற்பாட்டாளர் ஒசல கேரத் குற்றம் சாட்டியுள்ளார். முன்னணி ஊடகரான சமுதித்த சமர விக்ரமவுடனான வலையொலி நேர்காணலில் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார்.
டயானா கமகேயை திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படும் கேனகட சில்வா சட்டபூர்வமாக மற்றொரு திருமணம் செய்து கொண்ட ஒருவர் என சமூக செயற்பாட்டாளரான ஓசல ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். கேனகட சில்வா உக்ரைனிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டதாகவும் அந்த திருமணத்தில் அவருக்கு இரண்டு குழந்தைகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த பெண் தற்போது இலங்கையில் உள்ள வீடொன்றில் இருப்பதாகவும் இந்த இரண்டு பெண்களுடனும் கேனகட சில்வா வாழ்ந்து வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வழிமுறையுடன் மக்கள் கைகோர்ப்பார்களேயானால் விரைவில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை பெற்றுக் கொடுக்கப்படும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் tamil மக்களின் பிரச்சனைகளை tamil தரப்பினர் சரியான முறையில் கையாளாத காரணத்தினால் tamil மக்கள் தற்போதைய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார் என சாவகச்சேரியில் இன்று இடம்பெற்ற சந்திப்பில் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகிய மூன்று வேட்பாளர்கள் பிரதான வேட்பாளர்களாக காணப்படுகின்றனர். இந்த நிலையில் குறித்த மூவரில் ஒருவருடன் tamil மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடி பேரம் பேசினால் மாத்திரமே ஆரோக்கியமான சூழல் உருவாகும் என டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஜனாதிபதியாக வருவதே சிறந்தது என்பதால் தமது கட்சியின் ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவிற்கே எனவும் சாவகச்சேரியில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டார்.
அனைத்து கட்சிகளும் ஐக்கிய மக்கள் சக்தியை கண்டு அஞ்சுவதாக அந்த கட்சியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். அம்பாறையில் நேற்று நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் விவசாய பிரகடனத்தை வெளியிட்டு வைக்கும் மாவட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மொட்டும் ஜானியும் மணியும் திசை காட்டியும் ஒன்றிணைந்து சதிகளை ஒவ்வொன்றாக நடத்தி வருகின்றன என சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். இந்த கூட்டு சதிகளால் இருநூற்று இருபது லட்சம் மக்களை தோல்வி காணவும் பொதுமக்களின் உரிமைகளை அளிக்கவும் இடம் அளிக்க மாட்டோம் எனவும் அவர் சூளுரைத்துள்ளார். மக்களுக்கான திட்டங்களை மேலும் வலுப்படுத்துவதற்காக சந்திரிகா பண்டாரநாயகவின் தரப்பினரும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொள்வார் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். மாற்று தரப்பு என்று கூறிக்கொள்ளும் ஏனைய கட்சிகளை போன்று தாம் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு நாட்டை தாரி வார்க்கவோ ஏலம் விடவோ மாட்டோம் எனவும் சஜித் பிரேமதாஸ் கூறியுள்ளார். பன்னாட்டு நிறுவனங்களால் தம்மை விலைக்கு வாங்க முடியாது என்பதை கூறிக்கொள்வதாக தெரிவித்த அவர், தேசிய வளங்கள் குறித்து வாய்கிழிய பேசும் கம்யூனிஸ்ட் மார்க்சிச தீவிர போக்குடையவர்கள் தங்கள் கொள்கைகளுக்கு துரோகம் செய்து நாட்டை பணத்திற்காக விற்றுவிட்டனர் எனவும் சாடியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அவ்வாறானதொன்றுக்கு இடமில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டின் தேசிய நில பயன்பாட்டு திட்டம் ஒன்று அவசியம் என கூறியுள்ள அவர், விவசாயத்தில் போட்டித்தன்மை அடிப்படையிலான இலாபம் வழங்கும் பரஸ்பர திட்டம் ஒன்றுக்கான தேவைப்பாடு உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். புத்தாக்கம், புதிய தொழில்நுட்பங்கள், எண்ணியல் மயமாக்கலை மையப்படுத்தி நாட்டின் விவசாயத்தை அடுத்த கட்டத்திற்குள் கொண்டு செல்ல வேண்டும் எனவும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். தனது அரசின் கீழ் தேசிய விவசாய கொள்கையை உருவாக்கி அதன் மூலம் அனைத்து விவசாயிகளையும் அரசர்களாக்குவோம் என சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார்.
இலங்கையில் எந்த ஒரு எதிர்க்கட்சியும் செய்யாத வேலை திட்டத்தை பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் தமது கட்சி முன்னெடுத்து வருவதாகவும் ஜனாதிபதி தேர்தலில் தமது கட்சி வெற்றி பெறும் என மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியின் பிரதான அமைப்பாளர் த தயானந்தன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு தொகுதிக்குரிய நிர்வாகத்தினருக்குரிய நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வில் தயானந்தன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதிக்குரிய நிர்வாகத்தினருக்குரிய நியமன கடிதங்களை கட்சியின் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதிக்குரிய பிரதான அமைப்பாளர் கா தயானந்தன் உத்தியோகபூர்வமாக வழங்கி வைத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதிக்குரிய கிராங்குளத்தில் அமைந்துள்ள தலைமை காரியாலயத்தில் வைத்து இந்த நியமனங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது கட்சிக்குரிய மட்டக்களப்பு தேர்தல் தொகுதிக்கான இளைஞரணி தலைவர், முகாமையாளர், பிரதான அமைப்பாளரின் செயலாளர், ஊடக இணைப்பாளர், நிர்வாக செயலாளர் உள்ளிட்ட பல பதவிகளுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவினால் கையொப்பமிடப்பட்ட நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
வரலாற்று சிறப்புமிக்க மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழாவிற்காக கொடிச்சீலை இன்று யாழிலிருந்து திருக்கேதீஸ்வரம் ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழா நாளை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் இன்று கொடிச்சீலை மன்னாருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
கொடிச்சீலை உபயக்காரரான திருநெல்வேலி கென்னடி வீதியில் உள்ள சண்முகநாதன் கபிலன் வீட்டிலிருந்து கொடிச்சீலை எடுத்துச் செல்லப்பட்டு திருநெல்வேலி வெள்ளை பிள்ளையார் ஆலயத்தில் வைக்கப்பட்டு அங்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து திருக்கேதீஸ்வர ஆலயத்திற்கு கொடிச்சீலை வாகனத்தில் எடுத்து செல்லப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டிற்கு முன்னர் யாழ்ப்பாணத்திலிருந்தே திருக்கேதீஸ்வரத்திற்கு கொடிச்சீலை வழங்கப்பட்ட நிலையில் யுத்த காலத்தின் பின்னர் அந்த முறை கைவிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாற்பது வருடங்களுக்கு பின்னர் கடந்த வருடம் முதல் மீண்டும் யாழிலிருந்து திருக்கேதீஸ்வர ஆலயத்திற்கு பாரம்பரிய முறைப்படி கொடிச்சீலை வழங்கி வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பசுவதைக்கு எதிராக பௌத்த இந்து அமைப்புகள் இணைந்து யாழ்ப்பாணம் நல்லை ஆதீனத்துக்கு முன்பாக இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக இடம்பெறும் பசுவதைக்கு எதிராக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கோமாதாவை அறுக்காதே, வெட்டாதே வெட்டாதே, கன்றுடன் பசுவை வெட்டாதே. சட்டத்தை நிறைவேற்று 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 பசுவதை சட்டத்தை.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழின படுகொலை நினைவேந்தல் வாரம் ஆரம்பம். முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பயணத்துடன் உப்பில்லா கஞ்சியும் பகிர்வு. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை கைப்பற்றும் போட்டி தீவிரம். கட்சியின் புதிய தலைவராக மைத்ரி அணியால் விஜயதாச நியமனம். வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட மொட்டு கட்சி அமைப்பாளர் கனடா செல்ல முற்பட்ட தமிழர்கள் இருவர் கைது. ஊடகர் சவுக்கு சங்கருக்கு எதிராக குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு. வீட்டையும் அரக்கு முத்திரையிட்டு மூடிய காவல்துறை. காசாவின் ரஃபாவில் தீவிரமடையும் மனிதாபிமான நெருக்கடி. பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டால் போர் நிறுத்தம் ஏற்படும் என்கிறார் ஜோ பைடன்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.